விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னி அரசு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். ஆதவ் அர்ஜுனா தாவேகாவில் தேர்தல் பிரிவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். உங்க கட்சியிலிருந்து போனவர், உங்களுடைய பார்வை என்ன?
வணக்கம்.
ம்
மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து அவருக்கு தேர்தல் பிரிவினுடைய பொதுச் செயலாளராக அவர் நியமிக்க நியமிக்கப்பட்டிருப்பது உண்மையாகவே வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. வாழ்த்துக்களை நாங்கள் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் எங்கிருந்தாலும் தங்களுடைய களப்பணியை சிறப்பாக செய்வார் என நான் நம்புகின்றேன். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகளில் இருக்கும் பொழுது அவருடைய களப்பணியும் சிறப்பாக தான் இருந்தது.
ம்
இங்கே வந்து தலித்து முதல்வராக வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் வந்து வலுவாக வைத்தார். அதே கோரிக்கையை தமிழக வெற்றி கழகத்திலும் அவர் எழுப்புவார் என நான்
கேரண்டியே இல்லாம யாராச்சும் ஒரு ரூபா கொடுப்பாங்களா? ஆனா சிஜிடிஎம்எஸ்சி திட்டத்துல அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் உதவி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நம்புகின்றேன். ஏனென்றால் அவருக்கு மிக முக்கியமானது தலித் முதல்வராக வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை தான் அவர் வைத்திருந்தார். அதே கோரிக்கையை அங்கே வைத்து தேர்தல் களப்பணி செய்வார் என்று நான் நம்புகின்றேன்.
அங்க தலித் முதலமைச்சர் அப்படின்னு எழுப்புவார் நம்புறீங்க. அங்க யார் அவர் கை காட்டுவார்னு நினைக்கிறீங்க? விஜயை தவிர அங்க யார் அந்த அதற்கான முகமா இருக்காங்க?
அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, அது எனக்கு அது எனக்கு தெரியாது. அவர் ஒரு கோட்பாட்டு ரீதியா சொன்னாரு.
ம்
அந்த கோட்பாட்டை வந்து மிக முக்கியமா அவர் வந்து இங்க அதை தான் எழுப்பினாரு. அப்ப அதை வந்து அங்க வந்து எழுப்புவது எழுப்புனாதான் வந்து அவரு அவர் ஏற்றுக்கொண்ட அம்பேத்கருடைய அவர் அம்பேத்கருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டுதான் நான் வந்து செயல்படுறேன்னு சொன்னாரு. அதுபடி அவர் செய்வார் என்று நான் நம்புறேன். அவர் வந்து நான் செய்யணும்னு நான் சொல்லல, எங்களுடைய நம்பிக்கை. இதே இது எங்க போனாலும் அவர் வந்து அதை வந்து இந்த கோரிக்கை எழுப்புவாரு.
இல்லை, உங்க தலைவரே சொல்லியிருந்தாரு ஆதவ் அர்ஜுனாக்கு வேற ஏதோ நோக்கம் இருக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அதான் என்னுடைய
இப்ப அவர் தாவேக்காக்கு போயிருக்காரு, அதே நோக்கத்தோடு போயிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
புரியல.
ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுக்களுக்கு வேற ஏதோ நோக்கம் இருக்கோ அப்படின்ற கேள்வியெல்லாம் உங்க தலைவரே ஏற்கனவே எழுப்பியிருந்தாரு. இப்ப அதே நோக்கத்தோடு அவர் போயிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நான் இப்ப வெளியே போயிட்டாரு, அதனால நான் அவரை அவர் அவர் குறித்து நான் விமர்சனம் செய்யவில்லை. நான் பாசிட்டிவா தான் நான் பேசுறேன். அதனால நான் அந்த போனது குறித்தோ இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த நோக்கம் குறித்தோ நான் எந்த இடத்துல நான் வந்து விமர்சிக்க விரும்பவில்லை. அவர் இந்த தாவேக்காவுக்கு போயிருக்கிறாரு, அவர் சிறப்பாக செயல்படுவார், செயல்பட வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். இங்கே என்ன நடத்தாரோ அதை அவர் வந்து செயல்பட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.
நன்றி திரு வன்னியரசு. இங்கே எழுப்பிய குரல்களை அங்கே எழுப்புவாரா எழுப்பார் நம்புறேன் அப்படின்ற பார்வைகளை வெளிப்படுத்தியிருக்கீங்க. இணைந்ததற்கு நன்றி.